கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் முப்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனம். நான் ஒரு காலும் அசைக்கப்படுவதில்லை என்று என் வாழ்விலே சொன்னேன். ஆமென். இந்த நாளிலே தேவனுடைய பிள்ளைகளை அசைக்கும்படியாக தான் ஜனங்களும் சரி, சாத்தானும் சரி, பலவித தீய சக்திகளும் முயற்சி பண்ணி கொண்டிருக்கும் போது ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார், நீ அசைக்கப்படுவதில்லை. சாத்தான் எத்தனை திட்டம் போட்டாலும், சத்துரு எத்தனை பிளான் வச்சிருந்தாலும் அந்த பிளான் மாறி போகும், அந்த பிளான் உடைந்து போகும். ஆண்டவர் உங்களை அசைக்க விடுவதில்லை, உங்களுடைய வாழ்விலே அசைவில்லை. ஆமென். நீங்கள் அவரை நம்பி இருக்கிறதுனாலே, அவரை விசுவாசித்திருக்கிற ஜனங்களாய் இருக்கிறதுனாலே உங்களுடைய வாழ்விலே அசைக்கப்படுவது என்பது இல்லை. அவர் சொல்லுகிறார், உன்னுடைய வாழ்க்கையில அசைவில்லை. சாத்தான் ஒருவேளை முயற்சி பண்ணலாம். சாத்தான் ஒருவேளை அநேக விதமான நிந்தனைகளை கொண்டு வந்து, அநேக விதமான போராட்டங்களை போட்டு, அநேக விதமான பொய் பேச்சுகளை போட்டு, அநேக விதமான அவமானங்களை போட்டு, அநேக விதமான தேவைகளை உன்னுடைய வாழ்க்கையில போட்டு ஒரு நிமிடம் இந்த சகோதரனை சகோதரியை அசைத்து பார்க்கலாம், ஒரு நிமிடம் இந்த சகோதரனுடைய வாழ்க்கையில ஒரு கலக்கத்தை கொண்டு வரலாம் என்று சாத்தான் முயற்சி பண்ணும்போது தேவன் ஒரு முயற்சி பண்ணுவார். தேவன் ஒரு ட்ரை பண்ணி கொண்டிருப்பார். சாத்தான் நினைக்கிற அசைவை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரக்கூடாது என்று அவர் நம்முடைய கரத்தை பிடித்து அவரோடு சேர்த்து கொண்டு, நீ அசைக்கப்படுவதில்லை, அசைக்க நான் விடுவதில்லை என்று அவர் நம்மை சேர்த்து கொள்வார். பின்னே நீங்கள் ஏன் கலங்க வேண்டும்? அவர் சொல்லுகிறார், நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. நாமும் சொல்ல வேண்டும் இந்த நாளிலே, ஒருவரும் எங்களை அசைக்குவதில்லை. அவர் எங்க கூட இருக்கிறார். கன்மலை எங்க கூட இருக்கிறது, மெய்யான கல் எங்க கூட இருக்கிறது, பாறை எங்களோடு இருக்கிறது, தைரியத்தின் தேவன் எங்க கூட இருக்கிறார், விசுவாசத்தின் தேவன் எங்க கூட இருக்கிறார். ஒரு காலம் ஒருவனும் எங்களை அசைப்பதில்லை. அவருடைய பலத்தினாலே, அவருடைய கிருபையினாலே நாங்கள் தைரியமாக நின்று கொண்டிருக்கிறோம். நாங்கள் மலையின் மேல் கட்டப்பட்ட வீடை போல காணப்படுகிறோம். ஒரு நாளும் நாங்கள் அசைக்கப்படுவதில்லை என்று விசுவாசத்தோடு நீங்கள் காணப்படுங்கள். என்ன நிந்தனைகள் வந்தாலும், எத்தனை அவமானங்கள் வந்தாலும் ஆண்டவருடைய கரத்தில் உங்களுடைய வாழ்க்கையை ஒப்படையுங்கள். அவர் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை அசைக்கப்படுகிற சூழ்நிலை இருந்தாலும் அவர் கைவிட மாட்டார். அவர் வார்த்தையிலே உண்மை உள்ள தேவன். அவர் அழைத்தவர், கூட்டி வந்தவர், உங்களை வழிநடத்துகிற தேவன் ஒருபோதும் சத்துருடைய கரத்திலே உங்களை கொடுக்க மாட்டார். அவர் அசைக்க விடுகிற தேவன் அல்ல. உங்களுடைய வாழ்க்கையிலே ஒருவேளை அசைக்கப்பட்ட நிலைமையில காணப்பட்டால் இந்த நாளில் எல்லாவற்றையும் அன்று உறுதியாய் மாற்றுவார். நீங்கள் நாட்டப்பட்ட இடங்களிலே உறுதியாய் இருங்கள். அவருடைய வார்த்தையிலே உறுதியா இருங்கள். அவருடைய விசுவாசத்திலே உறுதியா இருங்கள். அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உறுதியாய் காணப்படுங்கள். தேவனும் உங்க கூட உறுதியாய் நிச்சயம் அவர் உங்க கூட இருப்பார். உங்கள் வாழ்க்கையில அசைவென்பது இல்லை. இந்த நாளில் ஒருவேளை பயந்து கொண்டிருந்தால், நான் அசைக்கப்பட்டு போவேனோ, ஒருவேளை அலக்களித்து போவேனோ, ஒருவேளை அலைந்து போவேனோ என்று நீங்கள் நினைத்து கொண்டிருந்தால் இல்லை, அவர் உங்களை அசைக்க விடுவதில்லை. நிறைவான நன்மையிலே உங்களை நடத்தி கொண்டு போவார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். சந்தோஷத்தோடு காணப்படுங்கள்.